பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கபர்தீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி புனித நீர் ஊர்வலம், யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. கும்பகோணம் அருகே உள்ளது திருவலஞ்சுழி. இந்த ஊரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வாணி கமலாம்பிகா சமேத ஸ்ரீ சுவேத விநாயகர், ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ கபர்தீஸ்வர சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. நான்காம் படை வீடு திருக்கோவிலான ஸ்ரீ சாமிநாத சுவாமி திருக்கோவிலின் இணை கோவிலாகும் இது. இந்த திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா தொடங்கியுள்ளது. புண்ணிய பூமியான பாரத தேசத்தினுள் செந்தமிழ் நாட்டின் சோழவள தேசத்தின் மூர்த்தி தலம் தீர்த்தம் என மூன்றாலும் சிறப்புடைய காவிரி தென்கரை தலங்களுள் இருபத்தி ஐந்தாவது தலமாகிய சக்திவனம் எனும் திருவலஞ்சுழியில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், நக்கீர தேவநாயர், அருணகிரிநாதர் மற்றும் பாணர் பரதர் போன்றோரால் பாடல் பெற்ற இந்த திருத்தலத்தின் இறைவன் உலக புகழ் பெற்ற சுவாமியாகும். இந்த திருக்கோவிலின் திருப்பணிகள் பல லட்சம் ரூபாய் செலவில் செய்து முடிக்கப்பட்டு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை விக்னேஸ்வர பூஜையுடன் விழா தொடங்கியது. மாலையில் முதல் கால யாக பூஜைகள் தொடங்கியது. புனித நீர் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு மங்கள வாத்தியங்கள் இசைக்க முதல் கால யாக பூஜைகள் தொடங்கி பூர்ணாகுதி நடைபெற்றது. இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி அளவில் யாக பூஜைகள் தொடங்குகின்றன. நண்பகல் மகா தீப ஆராதனையுடன் இரண்டாம் கால யாக பூஜைகள் நிறைவு பெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான மகா கும்பாபிஷேகமானது வருகின்ற நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் ஆறாம் கால யாக பூஜைகளுடன் தொடங்குகிறது. அன்றைய தினம் காலை பத்து மணி அளவில் ராஜகோபுரம் மற்றும் அனைத்து விமானங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என்பதால் கோவில் நிர்வாகிகள் மற்றும் போலீசார் சிறப்பு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். கோவிலின் துணை ஆணையர் உமாதேவி அவர்களும், கோவிலின் தக்கார் டி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் மற்றும் கோவில் திருப்பணி குழு, கோவில் பணியாளர்கள் சிறப்பு ஏற்பாடுகளில் கவனம் செலுத்தி வருகின்றனர்.